அன்பிற்கினிய நண்பர்களே, படித்ததில் பிடித்த சிறுகதை வரிசையிலே நாம் அனாகத நாதம் என்ற சிறுகதையை படித்து வந்தோம். அதை எழுதியவர் செந்தில் ஜெகன்னாதன். இந்த கதையிலே முன்கதை சுருக்கமாக நாம் சீர்காழி பேருந்து நிலையத்தில் நமது கதாநாயகன் சாமிநாதன் ஓடி வந்து ஒரு பேருந்தை ஏறி இருக்கையை பிடித்து தூங்க ஆரம்பித்து விட்டதையும் அவனுடைய முன்கதையை ஃப்ளாஷ்பேக்கில் நாம் பார்த்து முடிக்கையிலே அவன் முழித்து விட்டான். எழுந்தவன் கும்பகோணம் வந்துவிட்டதை அறிந்தவுடன் தன்னுடைய நாதஸ்வரத்தை தேடினான். ஐயோ, நாதஸ்வரத்தை காணோமே என்ற பதபதப்புடன் பார்த்தான். அதிலிருந்து இந்த பகுதி ஆரம்பிக்கிறது. ஐயோ நாதஸ்வரம், நாதஸ்வரத்தை ஒரு பெரியவர் வாங்கி வைத்த ஞாபகம் வந்தது. அந்த பெரியவரின் முகத்தை கூட சற்று யோசனை செய்து பார்த்தான். கண்ணாடி, மாந்தளிர் நிற மேல்சட்டை எல்லாமே நினைவுக்கு வந்ததும் அவர் முகம் மட்டும் நினைவுக்கு வரவில்லை. மாறாக அவன் அம்மாவின் முகமே முன் நினைவில் இருந்தது. ஒரு பொய் சொல்ல நினைத்து அதுவே உண்மையாகிவிட்டதே. ஆம், அவன் நாதஸ்வரத்தை விற்றுவிட்டு தொலைந்து போய்விட்டது என்று கூறலாம் என்று கருதியிருந்தான். ஆனால் இப்பொழுது அந்த பொய்யே நிஜமாகிவிடும் போல் இருக்கிறதே என்று நினைத்து அவையம்பா என்னை மன்னித்து விடு என்று திரும்ப திரும்ப சொல்லிக் கொண்டிருந்தான் மனதுக்குள்ளே. அது சாமிநாதனின் அப்பாவுக்கு நாதஸ்வரத்தில் ஆர்வம் துளித்த போது அவனது தாத்தா நரசிங்கம்பேட்டை ரங்கநாதன் ஆசாரிடம் செய்து வாங்கி வந்த சிறப்பான நாதஸ்வரம். அப்பா உயிரோடு இருந்தவரை அதை தொடாத நாளில்லை. அந்த வாத்தியத்தின் ஒவ்வொரு துளைகளைச் சுற்றியும் படிந்திருக்கும் அப்பாவின் விரல் ரேகைகளுக்கு ராகங்கள் இதோ வந்தேன் ராஜாவே என்று பணிந்து ஓடி வருமாம். ஓட்டுநரும் நடத்துனரும் டீ குடித்து கொண்டிருந்தார்கள் வெளியே. அவரிடம் போய் விசாரிக்கலாம் என்று சென்றவன் சற்றென்று தயங்கி பின்வாங்கினான். நீ என்னடா என்ன விற்கிறது, நானே உன்னை விட்டு போறேன்னு சொல்லிட்டு போயிடுச்சோ என்று வாய்க்குள் முனகிக் கொண்டே பேருந்து நிலையத்திலிருந்து வெளியே வந்து விட்டான். சட்டென உடல் எடையற்றதாக ஆனதைப் போல் ஒரு உணர்வு பெற்றவனாக நடந்தான். அப்பாவும் தாத்தாவும் என்று கனவில் வரலாம். மனசு ஓயாமல் பிரண்டி பிராண்டியது. அதனிடமிருந்து தப்பிக்க நாகேஸ்வரன் கோயிலுக்கு நுழைய எத்தனித்தவன் அங்கிருந்து தவில் சத்தம் கேட்க தொடங்கியதும் சற்றென்று மனம் மாறி சில தப்படிகள் தள்ளியிருந்த ஒரு திரையரங்கத்திற்குள் நுழைந்து விட்டான். படம் தொடங்கி ஒரு ஐந்து நிமிடம் ஆகியிருக்கலாம் போலிருக்கிறது. இருட்டில் துளாவியபடியே முன்வரிசையில் இருந்த ஒரு சீட்டில் அமர்ந்தான். அருகில் இருந்தவன் இடமிருந்து ஒரு மது நாற்றம் அடித்தது. இதற்கிடையில் திரையில் நாயகனும் நாயகியும் பேசிக்கொண்டிருந்தார்கள். உடனே அவர்களின் திருமண காட்சி வந்துவிட்டது. அந்த பின்னணியிலே நாதஸ்வரம் தவில் ஒலிக்க ஆரம்பித்தவுடன் குப்பென்று சாமிநாதனுக்கு வியர்த்து போய் கால் விரல்களுக்கிடையில் ஈர பஞ்சை நனைத்ததைப் போல் இருந்தது. உடலில் சற்றென்று ஒரு விதமான குளிரை உணர்ந்தவனாய் கால்களை தூக்கி இருக்கையின் மேல் வைத்து கொண்டான். பாடல் இடையில் இரண்டு பேர் மூன்று பேர் திரையங்கு அரங்கு கதவை திறந்து கொண்டு வெளியே செல்லும் போது சரிந்து கிடந்த வெள்ளை நிற தூண் நிமிர்ந்ததைப் போல வெளிச்சம் வந்தது உள்ளே. சாமிநாதன் எழுந்து திரையரங்கை விட்டு வெளியே வந்து விட்டான். தெருவிற்குள் இறங்கி நடந்தான். ஒரு நீண்ட வேலிப்படல் முழுவதும் செம்பருத்தி செடிகள் கழுத்தை வளைத்து எட்டி பார்த்து கொண்டிருந்தன. நாதஸ்வரத்தின் அடிப்பாகமான அணைசுவை போல் இருந்தன செம்பருத்தி பூக்களின் இதழ்கள். நீண்ட வரிசையில் மல்லாரி வாசிக்க நிற்கும் நாதஸ்வரக்காரர்களைப் போல தெரிந்தன செம்பருத்தி செடியும் மலரும். முதன்முறையாக மலர்களை பார்க்கும் குழந்தையின் பிரமிப்பு அவன் கண்களில் தொடங்கியது. இதழ்களிலிருந்து வெளிவரும் மகரந்தங்கள் ராகங்களாகத் தோன்றின. மெல்ல அடியெடுத்து அருகில் சென்று ஒரு மலரை மெதுவாகத் தொட்டான். எங்கிருந்தோ ஒரு வண்டின் ரீங்காரம் மலைய மாறுதலுக்கான ஆலாபனை போல கேட்கத் தொடங்கிவிட்டது. மெல்ல காற்றடித்து செம்பருத்தி தண்டுகளை அசைத்தது. சற்றென்று ஒரே நேரத்தில் ஒன்று போல எல்லா செம்பருத்திகளும் மேலும் கீழுமாக அசைய உலகத்தில் உள்ள அத்தனை செம்பருத்திகளும் இந்நேரம் அசையுமோ என எண்ணினான். ஒவ்வொரு செம்பருத்தியும் ஒரு நாதஸ்வரம். எல்லாவற்றிலிருந்தும் நாதம் தழும்பி வழிகிறது. தனக்குள் புகும் காற்றையெல்லாம் கல்யாணியாக, தோடியாக, ஆபேரியாக, உசேனியாக என பல்வேறு ராகங்களாக உருமாறிக்கொண்டிருந்த மலர்களின் அசைவுகளைக் கண்டு அவனது உடல் ரோமங்கள் குத்திட்டு நின்றன. இப்போது எல்லா நாதஸ்வரங்களிலிருந்தும் ஏக காலத்தில் ஒரே ராகம் கேட்கத் தொடங்க அப்படியே செம்பருத்தி செடியின் அடியில் தாங்க முடியாமல் மண்டியிட்டு அமர்ந்து, ஐயோ கடவுளே, என்னால் தாங்க முடியவில்லையே முடியவில்லையே என்று கதறி அழத் தொடங்கினான். திடீரென பேருந்து நிலையத்தை நோக்கி வெறிபிடித்தது போல் ஓட்டம் பிடித்தான். நேர கண்காணிப்பாளரிடம் தான் வந்த பேருந்தை சொல்லி அது மறுபடியும் எத்தனை மணிக்கு வரும் என்று கேட்டு காத்திருந்தான். இரண்டரை மணி நேரம் கழித்து அதே பேருந்து வந்தது. நடத்துனரிடம் சென்று, சார், போன ட்ரிப்பில் சீர்காழியில் ஏறின கூட்டமாக இருந்ததால் என் நாதஸ்வரத்தை ஒரு பெரியவர் வாங்கி லக்கேஜ் வைக்கிற இடத்துல வச்சார். கும்பகோணம் வந்து பார்க்கும்போது நாதஸ்வரத்தை காணோம் என்று பரிதாபமான குரலில் சொன்னான். அதே நாதஸ்வரத்தை காணமா?
சின்னதாக இருந்தாலாவது ஏதாவது குழந்தை எடுத்துகிட்டு போயிருக்கணும்னு நினைக்கலாம். அதை எடுத்துகிட்டு போய் யார் என்னப்பா பண்ண போகிறாங்க? நடத்துனர் பயணச்சீட்டுகளை அடுக்கிக் கொண்டே சொன்ன பதிலில் அவனுக்கு திருப்தி இல்லை. சார், யாராவது நாதஸ்வர உரையோடு இறங்குனதை பார்த்தீங்களா என்று சாமிநாதனின் கேள்விக்கு நடத்துனர் என்றார். சார், மூ நூற்றுக்கணக்கான பேசஞ்சர் வர்ற வண்டியில் யார் கையில் ஊதாங்குழல் இருந்ததுன்னு பார்க்குறதா என் வேலை? இப்போது கண்டக்டரின் குரலில் ஒருவித சலிப்பும் அசதியும் உயர்ந்திருக்க சாமிநாதன் அவரிடம், சார், அது நாதஸ்வரம் என்று சொல்ல நினைத்து விழுங்கினார். சற்று தள்ளி நின்றிருந்த ஓட்டுநர் அவர்களை பார்த்து கொண்டே அருகில் வந்து, என்னப்பா காலையில் சீர்காழியில் ஓடி வந்து ஏறின ஆள் தானே நீ, என்ன விஷயம் என்று கேட்க சாமிநாதன் குரலை ஆசுவாசப்படுத்தி கொண்டு, அண்ணே, என் நாதஸ்வரத்தை பஸ்ஸில் வச்சுட்டேன்னே, கும்பகோணத்துக்கு வந்து பார்த்தா காணுங்கண்ணே. இந்த முறை நாய் சாமிநாதனுக்கு குரல் உடைந்து அழுகையாகவே மாறிவிட்டது. இல்லையே, நீங்க வெறுங்கையோடு தானே ஓடி வந்து ஏறுனீங்க என்று ஓட்டுநர் உறுதியான தொனியில் சொல்கிறார். சாமிநாதனுக்கு நெஞ்சில் அறைந்ததைப் போல் இருந்தது. இல்லைண்ணே, ஒரு பெரியவர் வாங்கி லக்கேஜில் வச்சாருண்ணே என்று மறுபடியும் ஆரம்பிக்க ஓட்டுநருக்கு கோபம் வந்து விட்டது. யோ, எதுவும் இல்லாமல் வெறுங்கையோடு தான் வந்தேன்னு சொல்லி ஏறுனாங்கிறாங்க, அப்புறம் நாதஸ்வரத்தோட ஏறி இருந்தால் வேகமாக வெளியே வர்ற வண்டியில் ஓடி வந்து படியில் எப்படியா தொத்திக்க முடியும் என்று ஓட்டுநர் சொல்ல உடன்தான் காலையில் வீட்டில் புறப்பட்டதில் இருந்து பேருந்து நிலையம் வந்தது வரை நினைவை திரும்பி மீட்டி பார்த்தான். நாதஸ்வரத்தை வீட்டிலிருந்து எடுத்துக்கொண்டு வந்தோமா என்ற சந்தேகம் முதன் முறையாக சாமிநாதனுக்கு உண்டாயிற்று. இந்த மட்டில் இந்த பகுதியை நிறைவு செய்கிறேன். கதையின் அடுத்த பகுதியை நாளை பார்ப்போம் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நட்புடன் நாகராஜன். வணக்கம்.